அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் Ease allowance பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின், இப்போ ப்ளவுஸுக்கு வந்து Ease allowance வேண்டாமா, அப்போ நம்ம எப்படி அந்த ப்ளவுஸை வந்து போட முடியும் அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி பாடி பீஸ்க்கும் ஸ்லீவுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன? இப்போ வந்து ஒரு Ease allowance நம்ம ஒரு ரெண்டு இன்ச் அல்லது ஒரு நாலு இன்ச் கொடுக்குறோம் அப்படின்னா ஸ்லீவுக்கு வந்து நம்ம எவ்வளோ Ease allowance கொடுக்கணும், armhole ரவுண்டுக்கு வந்து நம்ம Ease allowance கொடுக்கணுமா தேவையில்லையா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி ப்ளவுஸுன்னு வரும்போது ஒரு Ease allowance கொடுக்குறோம், சுடிதார்னு வரும்போது ஒரு Ease allowance கொடுக்குறோம். இந்த மாதிரி இந்த Ease அலவன்ஸை பற்றி நிறைய டவுட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற மெசேஜ் உங்களுக்கு புரியும். இடையில ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாது. இது எல்லாமே நமக்கு கால்குலேஷன் மெத்தடில் தான் நமக்கு வந்து வரும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் மேக் பண்ணுறீங்க அப்படின்னாலும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதில் வந்து இப்போ Ease allowance அப்படின்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. Ease allowance அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்புக்கும் ட்ரெஸ்ஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப், இதுதான் நம்ம Ease allowance நம்ம சொல்கிறோம். இப்போ ப்ளவுஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம உடம்போட உடம்பா ஒட்டிட்டு இருக்க மாதிரி தான் நம்ம போடுவோம். ஜஸ்ட் லைட்டாக ஒரு லூஸ் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். இதுவே வந்து சுடிதார் வந்து நம்ம அந்த அளவுக்கு ஃபிட்டிங்காக போடுவோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்போ அது வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் லூஸாக போடுவோம். அதுவே இப்போ நைட் ட்ரெஸ்ஸு நைட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சுடிதாரை விடவே இன்னும் நம்ம லூஸாக போடுவோம். அப்போ இது மூணுக்குமே இந்த மாதிரி டைட் கார்மெண்ட் இருக்குது, மீடியம் லூஸ் இருக்குது, நல்ல லூஸ் இருக்குது. அப்போ இந்த மூணு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ட்ரெஸ்ஸஸுக்குமே நம்ம ஒரே Ease allowance கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான Ease allowance அப்படிங்கிறது கொடுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பேசிக் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன, ப்ளவுஸு, நெக்ஸ்ட்டு சுடி, தேர்டு வந்து நைட்டி. ஓகேவா? இப்போ இது வந்து நமக்கு டைட்டாக இருக்கும், இது வந்து நமக்கு லூஸ் இருக்கும், இது வந்து கொஞ்சம் ஓவர் லூஸாக இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இதில் வந்து இப்போ உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காது. அப்போது நம்ம ப்ளவுஸுக்கு எவ்வளோ Ease allowance கொடுக்கணும், சுடிக்கு என்ன Ease allowance கொடுக்கணும், நைட்டுக்கு என்ன Ease allowance கொடுக்கணும், இதை வந்து பார்ப்போம். இப்போ இது மூணுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Ease allowance கொடுக்கறது நமக்கு பேக் நெக்கை பொறுத்து நமக்கு டிஃப்ரென்ஸ் ஆகும். இப்போ ஒரே ஆளுக்கு நீங்கள் ஒரு முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ப்ளவுஸாக இருக்கலாம், சுடியாக இருக்கலாம், மேக்ஸியாக இருக்கலாம், எனிவே எதுவாக இருந்தாலும் இப்போ முப்பத்தி ஆறு இன்ச் அப்படின்னு இருக்குது அப்படின்னா இந்த முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு நம்ம Ease allowance எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் நெக்கை பொறுத்து தான் நமக்கு இந்த Ease அலவன்ஸும் நமக்கு சேஞ்ச் ஆகும். இதை வந்து கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ பேக் நெக் பேக் நெக்கு டெப்த்தை பொறுத்து, பேக் நெக்கோடைய எந்த அளவுக்கு அதை நம்ம கீழே இறக்குறோமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு Ease allowance change ஆகும். இப்போ இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ முப்பத்தி ஆறு செஸ்ட்டு, ஓகேவா? செஸ்ட் அளவு முப்பத்தி ஆறு தான். இப்போ இதுவே இங்கே நான் பேக் நெக் எழுதுகிறேன், இங்கே வந்து ஈஸ் எழுதுகிறேன். ஓகேவா? இதை வந்து நம்ம ஒரு டேபிள் மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ பேக் நெக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு high neck, low neck, medium neck அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? இதுவும் உங்களுக்கு பேசிக் தான். இப்போ நெக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு லோ நெக்கு, மீடியம் நெக்கு, அது மாதிரி க்ளோஸ் நெக்கு. இந்த க்ளோஸ் நெக்கில் நமக்கு காலர் நெக் வரும், போட் நெக் வரும், இது எல்லாமே நமக்கு இதில் வந்துடும். ஓகேவா? க்ளோஸ் நெக்கு, அடுத்தது collar neck, close neck, collar neck, boat neck. So ஒரே முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸாக இருக்கலாம், இல்லை நாற்பது சைஸாக இருக்கலாம், இல்லை நாற்பத்தி அஞ்சாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் செஸ்ட் ரவுண்டு ஒரே மெஷர்மெண்ட் தான். பட் இந்த நெக்குக்கு தகுந்த மாதிரி நமக்கு Ease allowance மாறும். இது ப்ளவுஸாக இருக்கலாம், சுடியாக இருக்கலாம், நைட்டியாக இருக்கலாம், இல்லை மேக்ஸியாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நைட்டி பெரும்பாலும் இறக்கமாக நம்ம போடுறதில்ல, க்ளோஸ்டாக தான் போடுவோம். அப்போ அந்த க்ளோஸ்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு Ease allowance இந்த மாறும். ஓகேவா? இப்போ பேக் நெக் வந்து நம்ம ஒன் இன்ச் எடுக்கிறோம். ஒன் இன்ச் எடுக்கிறோம் அப்படின்னா இது எதில் வரும்? நமக்கு காலர்லையும் க்ளோஸ் நெக்குக்கும் நமக்கு வந்து வரும். இப்போ ஒன் இன்ச் எடுக்கிறோம் அப்படின்னா நார்மலாக க்ளோஸ் நெக்கு காலர் நெக்குக்கு தான் நம்ம ஆஃப் இன்ச் அல்லது ஒன் இன்ச் எடுப்போம். ஸோ நான் ஒன் இன்ச்சுங்கிறது எழுதியிருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் Ease allowance நீங்கள் எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா டூ இன்ச்சஸ் சேர்க்கணும். ஓகேவா? டோட்டலாக அப்போ இங்கே எவ்வளவு எடுப்பீங்க நீங்கள்? முப்பத்தி ஆறு ப்ளஸ் ரெண்டுன்னு எடுப்பீங்க. ஓகேவா? இப்போ இதுவே வந்து இப்போ பேக் நெக் வந்து நம்ம ஒரு மீடியம் நெக், இப்போ நம்ம க்ளோஸ் நெக் காலர் நெக் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து நமக்கு போட் நெக் வந்து வரும். ஸோ போட் நெக்குக்கும் இதே அளவு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது மீடியம் நெக்கு. மீடியம் நெக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு டு ஆறு இன்ச்சு நம்ம எடுக்கலாம். ஸோ இந்த மீடியம் நெக் அப்படின்னு நம்ம எந்த அளவு சொல்லுவோம் அப்படின்னா அவங்களுடைய ஆம்ஹோல் உயரம் என்ன உயரமோ அதை விட ஒரு ஆஃப் இன்ச்சு ஒன் இன்ச்சு முன்ன பின்ன இருக்கலாம். இப்போ முப்பத்தி ஆறு சைஸ் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஆம்ஹோல் உயரத்துக்கான ஃபார்முலா என்ன? ஆம்ஹோல் ரவுண்டு இருக்கும், அது தனி. ஆம்ஹோல் லென்த், ஆம்ஹோல் லென்த்துக்கு chest round divided by six அப்படிங்கிறது ஒரு ஆன்சர். இன்னொன்று வந்து முப்பத்தி ஆறு எட்டால் வகுத்து ஒன்று இன்ச்சு கூட்டணும். அப்போ இதுக்கு வந்து நா நாலு புள்ளி அஞ்சு வரும், இது ஒன்று அஞ்சு புள்ளி அஞ்சு வரும். ஸோ இவங்களுக்கான ஆம்ஹோல் லென்த் அஞ்சரை அல்லது ஆறு, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் நம்ம வந்து எடுப்போம். அப்படி இருக்கும்போது இந்த ஹைட்டு தான் நமக்கு என்னவா வரும், இந்த பேக் நெக்கோட ஹைட்டாகவும் வரும். நமக்கு ஆம்ஹோல் லென்த்துக்கு ஈக்குவலாக நமக்கு நெக் இருந்தது அப்படின்னா அது வந்து நமக்கு மீடியம் நெக்கு. ஓகேவா? இதுக்கு வந்து நீங்கள் Ease allowance முப்பத்தி ஆறு இன்ச்சை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன் இன்ச்சு சேர்த்தீங்க அப்படின்னாலே போதுமான அளவு டோட்டலாக. இப்போ முப்பத்தி ஆறுங்கிற இடத்துல நீங்கள் முப்பத்தி ஏழுன்னு எடுத்தீங்கனாலே இதுக்கு வந்து சரியா இருக்கும். நீங்கள் செஸ்ட் ரவுண்டு வந்து ரொம்ப டைட்டாக எடுக்கக்கூடாது. நீங்கள் டைட்டாக எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்து எடுக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் எடுக்கும்போதே கொஞ்சம் லூஸ் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற மெஷர்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நம்ம எடுக்கக்கூடிய மெட்டீரியல் கொஞ்சம் சுருங்குற தன்மை இருக்குது, தண்ணியில் போட்டால் கொஞ்சம் சிங்க் ஆகும், இல்லை கொஞ்சம் உறுத்துற மாதிரியான கிளாத் இருக்குன்னா நம்ம கொஞ்சம் சேர்த்து Ease allowance கொடுத்துக்கலாம். பட் நல்லா ஓரளவுக்கு ஃபிட்டிங்காக வேணும்னு கேட்குறவங்களுக்கு நம்ம இந்த Ease allowance கொடுத்துக்கலாம். எனக்கு இல்லை, நான் எனக்கு ஃபிட்டிங்காக வேணாம், எனக்கு வந்து கொஞ்சம் லூஸ் வேணும் அப்படின்னா இது கூட நீங்கள் இன்னும் ஒவ்வொரு இன்ச்சுங்கிறது நீங்கள் சேர்த்துக்கலாம். மற்றபடி முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு இது போதும். இப்போ இதுவே ஒரு ப்ளஸ் சைஸாக இருந்தால் என்ன பண்ணுறதுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இது வந்து மீடியம் நெக்குக்கு. நெக்ஸ்ட் அடுத்தது லோ நெக்கு. இப்போ லோ நெக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா லோ நெக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தி ஆறுக்கு நார்மலாக லோ நெக் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு நீங்கள் பேக் ஹைட்டு நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ நார்மலாக முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு பேக் லென்த் வந்து நம்ம எவ்வளோ வைப்போம் அப்படின்னா முப்பத்தி ஆறு divided by four plus four inch அப்படிங்கிறது நம்ம பின்னாடி ப்ளவுஸோட உயரமாக நம்ம வந்து வைக்கலாம். அப்படிங்கிறப்போ நமக்கு எவ்வளோ வரும், ஒன்பது ப்ளஸ் ஒரு நாலுங்கிறப்ப பதிமூணு இன்ச்சஸ் வரும். ஸோ இது வந்து ஒரு நார்மலான ஹைட், முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு பதிமூணு இன்ச்சுங்கிறது ஓகே. இதுல இருந்து நம்ம ஒன் இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ அதிகப்படுத்துறோம் அப்படின்னா அது அவரவரை விருப்பம். பட் குறைஞ்சபட்சம் பதிமூணு இன்ச்சாவது நமக்கு ஹைட் இருக்கணும். ஓகேவா? அப்ப இதுல இருந்து நீங்க ஒரு லோ நெக் பண்றீங்க அப்படின்னா இதுல இருந்து ஒரு நாலு அல்லது அஞ்சு இன்ச்சு நீங்க மைனஸ் பண்ணணும். ஸோ நார்மலா அஞ்சு இன்ச்சு மைனஸ் பண்ணீங்கன்னா எட்டு இன்ச்சு வரும். ஸோ இவங்களுக்கு இந்த எட்டு இன்ச் அப்படிங்கிறது லோ நெக்குக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை விட டீப் நெக் வேணும்னா நம்ம எட்டு பத்து கூட பதினொன்று வரைக்கும் கூட போடுறாங்க. பட்டு நம்ம வந்து பெரும்பாலும் அதுக்கு கீழே யாரும் போடுறது இல்லை. ஸோ அதுவே நமக்கு நார்மலாக லோ நெக் மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கும் மேலே நம்ம டீப்பாக இறக்குறோம் அப்படின்னா அதுக்கு டோட்டலாகவே உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அதனால நம்ம இது வரைக்கும் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை விடவும் நீங்கள் வந்து இப்போ எட்டுங்கிற இடத்துல இப்போ ஒன்பது இன்ச்சு கூட இருக்கலாம்.
பட் ஒன்பதுக்கு மேலே நம்ம வந்து கழுத்து இறக்கம் பண்றோம் அப்படின்னா செஸ்ட் ரவுண்டில் இருக்கிற அளவை விடவே நம்ம கம்மி பண்ணணும். ஓகேவா? பட் இந்த அளவுங்கிறது நார்மல். அப்போ இங்கே நெக் வந்து நம்ம ஒரு எட்டு அல்லது ஒரு ஒம்பது இன்ச்சு நம்ம பேக் நெக்கோட ஹைட் இந்த இடத்துல ஏழரை இருந்தாலும் ஓகே தான் இருக்குது அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் Ease allowance சேர்க்கவே தேவையில்லை. செஸ்ட் ரவுண்டை அப்படியே நாலாக பிரித்து நீங்கள் வந்து வச்சிடலாம். ஓகேவா? இந்த மாதிரி இந்த மூணு நெக்குக்கு தகுந்த மாதிரி இந்த Ease allowance அப்படிங்கிறது நமக்கு சேஞ்ச் ஆகும். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ close neck, collar neck, boat neck இதை பொறுத்த வரைக்கும் இப்போ முப்பத்தி ஆறு ப்ளஸ் ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி எட்டு, அதை நாலாக பிரித்து ஒன்பதரை இன்ச் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், செஸ்ட் ரவுண்டாக நீங்கள் எடுக்கலாம். இது Ease allowance. பெரும்பாலும் இந்த Ease allowance நம்ம செஸ்ட் ரவுண்டில் தான் நம்ம கொடுப்போம், இடுப்பு சுற்றளவில் நம்ம கொடுக்க மாட்டோம் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும். அடுத்தது மீடியம் நெக்கு. மீடியம் நெக்காக இருக்குது அப்படின்னா முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒன்று முப்பத்தி ஏழு டிவைடட் பை ஃபோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால். ஓகேவா? அதுவே வந்து இப்போ எட்டு ஒன்பது இன்ச் இருக்குது அப்படின்னா முப்பத்தி ஆறுக்கு நீங்கள் அப்படியே டிவைட் பண்ணி நீங்கள் ஒன்பது இன்ச்சுன்னு எடுத்தீங்கனாலே போதும். இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ஒன் ஃபோர்த் ப்ளவுஸுக்கு தான். ஓகேவா? இதில் இதுல இருந்து நீங்கள் வந்து சென்டர் கப் ப்ளவுஸ் போடுறீங்க அப்படின்னா இந்த ஒன்பதரைக்கு பதிலாக பின்னாடி பத்துன்னு எடுத்துட்டு நீங்கள் ஃப்ரண்ட்ல வந்து நீங்கள் ஒன்பது அப்படின்னு நீங்கள் எடுக்க வேண்டியது இருக்கும். இங்கே எட்டே முக்கால்ங்கிற இடத்துல நீங்கள் ஒன்பதோ அல்லது ஒன்பதே காலோ வச்சுட்டு ஃப்ரண்ட்ல எட்டு இன்ச் அல்லது எட்டே கால் இன்ச் அப்படி வைக்கிற மாதிரி இருக்கும். அது அவரவர விருப்பம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு Ease allowance change ஆகும். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பிளவுஸ் வந்து நமக்கு டைட் ஃபிட்டிங்ல போடுவோம். இந்த Ease allowance நமக்கு ஓகே. இதில் நம்ம low neck, medium neck, close neck அப்படின்னு பார்த்துருக்கோம். லோ நெக்குன்னு வரும்போது நமக்கு எந்த Ease அலவன்ஸும் தேவையில்லை, அப்படியே செஸ்ட் ரவுண்டு நாலாக பிரித்து வச்சுக்கலாம். மீடியம் நெக்குன்னு வரும்போது நம்ம இந்த சைஸுக்கு ஒன் இன்ச்சு சேர்த்தோம்னாலே நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். இந்த அலவன்ஸ் எல்லாமே நீங்கள் செஸ்ட் ரவுண்ட் வந்து ரொம்ப டைட்டாக எடுக்காமல் நார்மலாக அப்படியே வச்சு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த அளவுகள் கரெக்டாக இருக்கும். அடுத்தது பேக் நெக் வந்து க்ளோஸ் நெக்காக இருக்குது, ஒரு ஆஃப் இன்ச் ஒன் இன்ச் தான் நம்ம இறக்குறோம், அல்லது போட் நெக் மாதிரி ஒரு மூணு மூன்றரை இன்ச் வரைக்கும் வரக்கூடியதுக்கு நீங்கள் ரெண்டு இன்ச் Ease allowance சேர்த்து அது அதை வந்து நீங்கள் நாலாக டிவைட் பண்ணி வைக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ இதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காது. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம சுடிக்கு வந்து போவோம். ஸோ இப்போ இது வந்து நமக்கு எதுக்கு, ப்ளவுஸுக்கு. ஓகேவா? அடுத்து நமக்கு நெக்ஸ்ட் சுடிக்கு வந்து பார்க்குறோம் அப்படின்னா நீங்கள் சுடிக்கு வந்து காமனாகவே நீங்கள் எல்லா சைஸுக்குமே ஓகேவா, சுடியை பொறுத்த வரைக்கும் செஸ்ட் ரவுண்டு அது கூட மூணுல இருந்து மூணு டு ஆறு இன்ச் வரைக்கும் நீங்கள் Ease allowance வந்து சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ சுடியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறோமோ இது வந்து நீங்கள் எல்லா சைஸுக்குமே பொருந்தும். இது முப்பத்தி ஆறுக்குன்னு கிடையாது. ஸோ எல்லா சைஸுக்குமே பொருந்தும். அப்போ மூணு டு ஆறு இன்ச் வரைக்கும் நீங்கள் சேர்க்கலாம். அப்போ இந்த மூணு இன்ச்சு கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஃபிட்டிங்காக வந்து நமக்கு இருக்கும்.
ஓகேவா? இதுவே இல்லை எனக்கு ஃபிட்டிங்காக வேணாம், எனக்கு கொஞ்சம் லூஸ் வேணும் அப்படின்னு கேட்டால் நம்ம நாலு அல்லது அஞ்சு இன்ச்சு எடுக்கலாம், அவங்கவுங்க உடம்பு பொறுத்த வரைக்கும். இது வந்து ஒரு normal loose. So six inch அப்படிங்கிறது இல்லை நான் வந்து ரொம்ப டைட்டெல்லாம் போட மாட்டேன், எனக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் சிக்ஸ் இன்ச்சு வந்து நான் எடுக்கலாம். ஸோ இது வந்து நல்லா நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஓகேவா? ஸோ சுடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நைட் ட்ரெஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நைட்டுக்கு நீங்கள் பெரும்பாலும் செஸ்ட் ரவுண்டு ப்ளஸ் ஒரு சிக்ஸ் இன்ச்சு நீங்கள் நார்மலாகவே எடுத்துக்கலாம். ப்ளஸ் சைடு ஸ்டிச்சஸ்க்கு வந்து நைட்டியில் நம்ம பெரும்பாலும் ஆஃப் இன்ச்சுக்கு தான் நம்ம தையல் அப்படிங்கிறத நம்ம போடுவோம். அப்படிங்கிறப்ப இது நமக்கு ஓகேவா இருக்கும். அதனால நைட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம பெருசாக பண்ணணும்னு இல்லை. நீங்கள் சிக்ஸ் இன்ச்சுங்கிறது நீங்கள் எல்லா சைஸுக்குமே நீங்கள் கொடுக்கலாம். அதுவுமே கொஞ்சம் ஃபிட்டாக வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம சுடிதார் மெஷர்மெண்ட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு சுடிதார் மெ கொடுத்து நீங்கள் வந்து நைட்டி தைக்க சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க ஃபிட்டாக கேட்டாங்கன்னா சுடிதார் அளவே எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் ஃப்ரீயாக வேணும் அப்படின்னா Ease allowance இந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், பேக் நெக்கை பொறுத்து low neck, high neck, medium நெக்குக்கு நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? இப்போ ஆர்ம் ஹோல் ரவுண்டில் நம்ம வந்து Ease allowance சேர்க்கணுமா சேர்க்கக்கூடாதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருந்தாலும் நான் வந்து அப்படியே கண்டினியூஸாக தான் நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னாக தான் உங்களுக்கு வரும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்கும்போது ஜஸ்ட்டு கையில் ஒரு ரஃப் நோட்டு மட்டும் வச்சுட்டு அப்படியே நீங்கள் பாருங்கள். செகண்ட் டைம் வந்து பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு டேபிள் மாதிரி போட்டு எழுதுறதுனால எழுதிக்கலாம், இல்லை ஒன் பை ஒன் இப்போ நான் எழுதுகிற மாதிரி எழுதுனாலும் எழுதிக்கலாம். அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே காப்பி பண்ணாதீங்க. நான் என்ன விஷயம் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் காதில் வாங்கிக்கிட்டு அதை புரிஞ்சு உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேவா? நான் நிறைய தடவை நான் சொல்கிறது அதுதான், சொல்கிறத கேட்டுக்கோங்க. அதுபடி நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எழுதுறத இன்னொரு டைம் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சுற மாதிரி நீங்கள் உங்கள் லாங்குவேஜில் எழுதிக்கோங்க. நீங்கள் தமிழில் எழுதலாம் அல்லது ஆங்கிலத்தில் எழுதலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நான் இங்கே சொல்கிறேன் இல்லையா, அதை எக்ஸ்பிளனேஷன் ஒரு சிலர் வந்து நான் தமிழில் எழுதி காமிங்கன்னு சொல்கிறீங்க, ஒரு சிலர் இங்கிலீஷில் எழுதி காமிங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நான் சொல்கிற விஷயங்கள் நான் தமிழில் தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதுபடி நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போ ஆம்ஹோல் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் Ease allowance அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக தேவைப்படாது. நம்ம எடுக்கும் போதே ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நல்ல கையே ஆம்ஹோலை சுற்றி தான் நம்ம எடுப்போம். கையை வந்து இடுப்பில் வச்சுட்டு கை நீட்டி மடக்கி கையை அப்படி ஓரளவுக்கு ரொட்டேட் பண்ணுற அளவுக்கு ஒரு லூஸ் விட்டு தான் நம்ம வந்து ஆம்ஹோல் ரவுண்டு எடுக்கணும். ஸோ அப்படி எடுக்கும்போது நீங்கள் ப்ளவுஸுக்கு தைக்கிறப்ப என்ன செய்ய தேவையில்லை, Ease அலவன்ஸுங்கிறது நம்ம சேர்க்க தேவையில்லை. Ease allowance வந்து நோ, எதுக்கு ப்ளவுஸுக்கு.
ஓகேவா? இதுவே வந்து இப்போ ப்ளவுஸுக்கு வந்து நம்ம ஆம்ஹோல் ரவுண்டில் Ease allowance சேர்க்க வேண்டாம். இப்போது இதுவே நம்ம சுடின்னு வரும்போது நம்ம பாடி பீஸ்க்கு ஒரு லூஸ் கொடுத்துருப்போம் இல்லையா? இப்போ பாடி பீஸில் வந்து நம்ம Ease allowance வந்து ஒரு மூணு இன்ச்சு கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ நான் இங்கே ஜஸ்ட் ஒரு ரஃபாக நான் ட்ரா பண்ணுறேன். இது வந்து ஷோல்டர், இது ஆம்ஹோல் லென்த்து, இது செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டு இங்கே இருக்குது. நாம் இங்கேருந்து இப்படி ஒரு ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம ட்ரா பண்ணுறோம். ஓகேவா? இப்போ ப்ளவுஸாக இருந்தால் Ease allowance நம்ம சுத்தமாக கொடுக்க மாட்டோம். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சையே வச்சுப்போமே. இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ இருக்கலாம் ஒரு நார்மலான அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை நாலாக டிவைட் பண்ணோம்னா நமக்கு ஒன்பது இன்ச் வரும். இதுலேருந்து ஒன் இன்ச் மைனஸ் பண்ணிங்கன்னா எட்டு இன்ச்சு அப்படிங்கிறது ஆம்ஹோல் ரவுண்டாக இருக்கலாம். அது வந்து ஒரு நார்மலான ஒரு மெஷர்மெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ இது எட்டு இன்ச்சுங்கிறத நம்ம ப்ளவுஸுக்கு எடுப்போம். அப்போ சுடிக்கைன்னு வரும்போது நம்ம Ease allowance கொடுக்கணுமா? கொடுக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் அளவுக்கு என்ன செய்ய மாட்டோம், சுடிதாருங்க வந்து நம்ம ஃபிட்டிங்காக போட மாட்டோம். அப்போ எவ்வளவு Ease allowance கொடுக்கலாம்? இப்போ இங்கே வந்து நம்ம பாடி பீஸ்க்கு மூணு இன்ச்சு நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா? அப்போ பாடி பீஸுக்கு வந்து இப்போ முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒரு மூணு அப்படின்னா முப்பத்தி ஒன்பது இன்ச்சு வரும். இந்த முப்பத்தி ஒன்பது இன்ச்சை நம்ம நாலாக பிரித்தா எவ்வளோ வரும்? ஒன்பதே முக்கால் வரும். ஸோ இங்கே ஒன்பதே முக்கால் வைக்கும்போது இங்கே ஒன்பதுங்கிறது ஒன்பதே முக்காலாக மாறி இருக்கு இல்லையா? அப்போ இங்கே எட்டுங்கிறது என்னவா இருக்கும்? எட்டே முக்காலாக மாறணும். அப்போ இந்த ஆம் ஹோல் லென்த்து வந்து நமக்கு சேஞ்ச் ஆகாது, சேம் அதே ஆம் ஹோல் லென்த்து தான் நமக்கு வரும். பட் இங்கே ஆட்டோமேட்டிக்காக இந்த செஸ்ட் ரவுண்டில் நம்ம மூணு இன்ச் is கொடுக்கும்போது இந்த ரவுண்டு என்ன ஆகிடும், இங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இங்கே போயிடும். இப்போ ஒன்பது இன்ச்சு செஸ்ட் ரவுண்டு நமக்கு இங்கே இருக்கு, ஆம் ஹோல் ரவுண்டு எட்டு இருக்கு அப்படின்னா இங்கே செஸ்ட் ரவுண்டு நம்ம Ease allowance கொடுக்கும்போது இந்த ஆம் ஹோல் ரவுண்டு என்ன செஞ்சிடும், ஆட்டோமேட்டிக்காக லூஸ் கொடுத்துரும். ஓகேவா? அப்போ நீங்கள் ஆம் ஹோல் ரவுண்டில் போய் எக்ஸஸாக நம்ம கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இங்கே செஸ்ட் ரவுண்டு கொடுக்கும்போதே நமக்கு இதுவும் என்ன செஞ்சிருது, நமக்கு எக்ஸஸாக வந்துடுது. ஓகேவா? ஓகே. இப்போ ஸ்லீவுக்கு என்ன பண்ணுறது, இதுதான் அடுத்த கொஸ்டின். இப்போ இங் இங்கே இருந்து நம்ம இங்கே வரைக்கும் இப்படி கிராஸாக ஒரு லைன் நம்ம போடுறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம கேப் ரவுண்டாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் டைரக்ட் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த அளவுல இருந்து இப்போ இங்கே ஆம்ஹோல் ரவுண்டுக்கு எப்படி முக்கால் இன்ச்சு கொடுத்தோமோ அதே முக்கால் முக்கால் இன்ச்சு வந்து நம்ம ஸ்லீவுக்கும் லென்த் அந்த சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டே வந்து போகணும். ஓகேவா? அப்போ நார்மலாக உங்களுக்கு தெரியணும்னா இங்கேருந்து இது வரைக்கும் என்ன மெஷர்மெண்ட் இருக்கும், இங்கே என்ன ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்கோ அதுல இருந்து ஒன் இன்ச் மைனஸ் பண்ணி நமக்கு இருக்கும். அப்போது ஏழே முக்கால், இந்த ஏழே முக்கால் தான் நமக்கு ஸ்லீவுக்கு வந்து கேப் ரவுண்டாக நமக்கு வந்து வரும். ஸோ நமக்கு ஸ்லீவ் இந்த பேட்டர்னில் நம்ம போடுறோம் அப்படின்னா இங்கே வரக்கூடிய இந்த கேப் ரவுண்ட், இந்த ஆம்ஹோல் இந்த ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ இருக்கும் நமக்கு? எட்டே முக்கால் இருக்கும். அதுலேருந்து ஒன் இன்ச் மைனஸ் பண்ணிங்கன்னா ஏழே முக்கால் இருக்கும். இதுவே நமக்கு ப்ளவுஸுக்கு வந்து நமக்கு எவ்வளோ வரும்? Ease allowance கொடுக்க மாட்டோம். அப்போ இங்கே ஒன்பது இன்ச்சு தான் செஸ்ட் வரும். ஆம்ஹோல் ரவுண்டு எட்டு வரும். ஸோ எட்டுலேருந்து ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணால் ஏழு வரும். ஸோ இங்கே ஏழுன்னு வைக்கும்போது இந்த இது ஆட்டோமேட்டிக்காக முக்கால் இன்ச்சு குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த Ease allowance நீங்கள் வந்து பாடி பீஸ்க்கு எவ்வளோ கொடுக்கணும், ஸ்லீவ்க்கு எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்துக்கோங்க. அப்போ இங்கே ஆட்டோமேட்டிக்காக முக்கால் இன்ச்சு கூடும்போது இங்கே நமக்கு ஒரு ஷார்ட் ஸ்லீவ் ஹைட் வரும் இல்லையா, ஷார்ட் ஸ்லீவோடைய சுற்றளவு வரும் இல்லையா, அந்த இடத்துலையும் இங்கே உங்களுடைய ரெடி அளவு நம்ம என்ன செய்வோம், அப்படியே கை எவ்வளோ சுற்றளவு இருக்கோ அதை அப்படியே எடுத்துருவோம்ல, அது கூட இங்கே ஒரு முக்கால் இன்ச் சேர்க்கணும். அடுத்தது இங்கேயும் இப்போ ஒரு எல்போ ஸ்லீவ் அல்லது த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்னா இங்கே என்ன ஈஸ் கொடுக்குறோமோ அதே ஈஸ் இங்கேயும் நமக்கு வந்துட்டே இருக்கும்.
எல்போ ஸ்லீவ் வரைக்கும் அப்படியே கொண்டு வாங்க. அடுத்து த்ரீ ஃபோர்த்து ஃபுல் ஸ்லீவ்னு வரும்போது அதை விட இன்னும் ஒரு கால் கால் இன்ச்சஸ் எக்ஸஸாக நீங்கள் ஈஸ் கொடுத்துக்கோங்க.
ஓகேவா? அப்போ நமக்கு பாடி பீஸ்க்கு என்ன லூஸ் கொடுக்குறோமோ அதே லூஸ் நம்ம ஸ்லீவுக்கும் கொடுக்கும்போது அந்த ட்ரெஸ் வந்து இப்போ ஒருவேளை இப்போ நம்ம இந்த ஈஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரே ஈக்குவலாக நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ட்ரெஸ் வந்து இப்போ நமக்கு கொஞ்சம் லூஸ் ஆகிடுது. ஸோ எக்ஸ்ட்ரா நம்ம உள்ளுக்கு வந்து ஒரு தையல் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி நம்ம Ease allowance கொடுக்கும்போது ஸ்லீவ்ல இருந்து அக்குள், அக்குள்ள இருந்து பாடி பீஸ்க்கு நம்ம சைடில் ஸ்டிச் பண்ணும்போது ஒரே ஈக்குவலாக நமக்கு வந்து அந்த ஃபிட்னஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நமக்கு கை டைட்டாக இருக்குது, பாடி பீஸ் லூஸாக இருக்குது, பாடி பீஸ் டைட்டாக இருக்குது, ஸ்லீவ் லூஸாக இருக்குங்கிற பிரச்சனை வந்து உங்களுக்கு வராது. ஓகேவா? ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நமக்கு சுடியை பொறுத்தது. ஓகேவா? ஸோ நைட்டிங்கிறது சேம் இதே இதுதான். நம்ம பாடி பீஸில் என்ன லூஸ் கொடுக்குறோமோ அதே தான் நமக்கு ஸ்லீவ் பீஸ்லேயும் உங்களுக்கு வந்து வரும். ஸோ உங்களுக்கு இப்போ இதில் வந்து உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ இதுவே நான் மூணு இன்ச்சுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு நான் போட்டிருக்கேன். இதுவே நீங்கள் நாலு இன்ச்சு ஆறு இன்ச்சுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? ஒருவேளை நீங்கள் வந்து எனக்கு பாடி பீஸில் தான் அந்த அளவுக்கு லூஸ் வேணும், ஸ்லீவ் எனக்கு எனக்கு அந்த அளவுக்கு லூஸ் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சேம் பேட்டர்ன் போட்டுட்டு நீங்கள் சைடு ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு உள்பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. பட் அந்த அக்குள் வந்து கரெக்டாக நமக்கு ஜாயிண்ட் ஆகணும். அப்போ தான் நமக்கு லூஸ் இருந்தாலும் ஸ்லீவ் பாடி பீஸ் ரெண்டும் ஒரே லூஸில் இருக்கும். நம்ம லூஸ் பண்ணணும்னாலும் டைட் பண்ணணும்னாலும் ஸ்லீவ்ல இருந்து பாடி பீஸ் வரைக்கும் நம்ம ஒரே தான் லூஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இப்போ சுடி வித் ப்ளவுஸுக்கு நான் டிஃப்ரெண்ட் பண்ணி காமிச்சிட்டேன். இப்போ பெரும்பாலும் வந்து இந்த எட்டு ஒன்பது இன்ச் வரும்போது நம்ம Ease allowance சேர்க்க மாட்டோம் நெக் அப்படின்ட்டு. இப்போ இதுவே வந்துட்டு கொஞ்சம் பிக் சைஸாக இருக்குது, ஒரு நாற்பது ஒரு நாற்பத்தி நாலு அல்லது ஒரு முப்பது சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கிறப்போ நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம்.
ஸோ இதோட கண்டினியூட்டி வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ இது வந்து வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. ஸோ எனக்கு கொஞ்சம் இருமல் ஜாஸ்தியாக இருக்கனால என்னால் தொடர்ந்து பேச முடியல. ஸோ இது ப்ளஸ் இது இல்லாமல் இப்போ நம்ம இப்போ லோ நெக் வரைக்கும் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம டீப் நெக் ஒன்று இருக்குது. ரொம்ப ரேராக பத்து பதினோரு இன்ச்சஸ்லாம் கேட்குறாங்க. இப்போ நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம செஸ்ட்டில் வந்து என்னென்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதும், ரொம்ப லீனாக இருக்கிறவங்களுக்கு என்னென்ன மாதிரி வரும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் கவர் பண்ணுறேன். இப்போ இது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் சொன்ன அளவுகள் எல்லாமே ஒரு நார்மலான மீடியம் சைஸ். மீடியம் சைஸ் அப்படின்னா இப்போது செஸ்ட்டுக்கும் பஸ்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் ஒன் இன்ச் ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்குது அப்படின்னா அது நார்மலான அளவுகள். அதுக்கு வந்து நமக்கு இந்த கால்குலேஷன் நமக்கு ஓகேவாக இருக்கும். பட் இதுவே வந்து செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் அதிகமாக இருக்கும், ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது நமக்கு Ease allowance change ஆகும். அது என்ன அப்படிங்கிற இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் சார் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றி இன்னும் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் சேர்த்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.